இந்திய அளவில் 2025ஆம் ஆண்டிற்கான செல்வந்தர்கள் பட்டியலில் முதல் 7 இடங்களை பிடித்துள்ள முக்கிய தொழிலதிபர்கள் யார் யார் என்று இப்போது பார்ப்போம். அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ஏழாவது இடம், திலீப் சங்வி மற்றும் குடும்பத்தினர். சன் பார்மாசியூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸின் நிர்வாக இயக்குனரான திலீப் சங்வி இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கிறார். இவரது மொத்த சொத்து சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாவது இடம், ராதாகிஷன் தமானி. டிமார்ட் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர். இப்பட்டியலில் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு சுமார் 2,35,000 கோடி ரூபாய். ஐந்தாவது இடம், ஷிவ் நாடர். HCL நிறுவனத்தின் நிறுவனர். இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஒரே ஒரு தமிழர் இவர்தான். இவரது சொத்து மதிப்பு சுமார் 2,75,500 கோடி ரூபாய். நான்காவது இடம், சுனில் மிட்டல். ஏர்டெல் நிறுவனத்தின் உரிமையாளர். இப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளார். இவரின் சொத்து மதிப்பு சுமார் 2,83,800 கோடி ரூபாய். மூன்றாவது இடம், சாவித்ரி ஜிந்தால். JSW குழுமத்தின் நிறுவனர். இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இவரின் சொத்து மதிப்பு சுமார் 3,33,600 கோடி ரூபாய். இரண்டாவது இடம், Gautam அதானி. பிரபல இந்திய தொழிலதிபர். இப்பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இவரது சொத்து மதிப்பு சுமார் 7,63,600 கோடி ரூபாய். முதல் இடம், டாப்பில் இருப்பவர் முகேஷ் அம்பானி. ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர். இந்தியாவின் மிகப்பெரிய செல்வந்தர் என்ற பெருமையுடன் இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறார். இவரின் சொத்து மதிப்பு சுமார் 8,71,500 கோடி ரூபாய். இந்தியாவின் வளர்ச்சியை உலகெங்கும் கொண்டு செல்ல முக்கிய பங்கு வகிக்கும் இந்த செல்வந்தர்கள் பட்டியலில் நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபரும் இடம்பெற்றிருப்பது நமக்கு பெருமை. மேலும் இதுபோன்ற முக்கியமான சுவாரஸ்யமான செய்திகள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு பிடித்த தொழிலதிபரின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.